திருமலை ஏறும்போது பக்தர்கள் பொதுவாக உச்சரிக்கும் திருநாமம் கோவிந்தா கோவிந்தா என்று அழைக்கிறார்கள். அதேபோல் பெருமாளுக்கு 1000 நாமங்கள், அவற்றுள் சிறப்புமிக்க நாமங்கள் 12. அவற்றுள்ளும் சிறப்புமிக்க நாமமாக போற்றப்படுவது கோவிந்தா என்னும் நாமம். பாகவதத்தின் பகவான் கிருஷ்ணருக்கு பட்டாபிஷேகம் செய்யும் போது சூட்டப்பட்ட நாமம் கோவிந்தா என்பது. ஆதிசங்கரரும் தனது பஜகோவிந்தத்தில் கோவிந்த நாமத்தையே முன்னிலைப்படுத்துகிறார். ஆண்டாள் குறையொன்றும் இல்லாத கோவிந்தா என்று சொல்லி போற்றுகிறார். அத்தகைய சிறப்புமிக்க கோவிந்த நாமம் கருணை கடலான வேங்கடவனுக்கு ஏற்பட்டதற்கு ஒரு சுவாரஸ்யமான புராண சம்பவம் ஒன்று சொல்லப்படுகிறது. மகாவிஷ்ணு கலியுகத்தில் அவதரிக்க முடிவு செய்து மனித வடிவில் திருப்பதி பகுதியில் தோன்றினார். மனித உருவில் வந்த காரணத்தால் அவருக்கு பசி, தாகம் போன்ற அடிப்படை உணர்வுகள் இருந்தன. தான் பால் அருந்த ஒரு பசு இருந்தால் நலம் என நினைத்தார். அவர் வசிக்கும் மலைக்கு அருகிலேயே ஒரு மலையில் முனிவர் அகத்தியரின் ஆசிரமம் இருந்தது. அகத்தியர் தன் ஆசிரமத்தில் பெரிய கோசாலை ஒன்றை வைத்திருந்தார். அதில் நூற்றுக்கணக்கான பசுக்கள் இருந்தன. வெங்கடேசன் அவர் குடிலுக்கு சென்றார். அவரை கண்டதும் அவரே இந்த உலகத்தை காக்கும் மகாவிஷ்ணு என்பதை அகத்தியர் அறிந்து கொண்டார். வெங்கடேசனை வணங்கி வரவேற்றார். முனிவரே, நான் கலியுகத்தில் சில செயல்களை முடிக்க திருவுளம் கொண்டு இங்கு வந்து வசிக்கிறேன். தங்களிடம் உள்ள பசு கூட்டங்களிலிருந்து எனக்கு ஒரு பசுவினை தானம் செய்ய வேண்டும் என்று கேட்டார். மூவுலகையும் காக்கும் இறைவன் தன் குடிலுக்கு வந்து தன்னிடம் தானம் கேட்பது குறித்து பெருமகிழ்ச்சி அடைந்தார் அகத்திய முனிவர். அதே வேளையில் இந்த மாயவன் ஏன் நம்மை தேர்ந்தெடுத்தான் என்றும் யோசித்தார். இதில் ஏதேனும் மாய திருவிளையாடலை செய்ய திருவுளம் கொண்டுள்ளாரோ என்று சிந்திக்கலானார். ஐயனே, நீர் யார் என்பதை நான் அறிவேன். உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய நியதி எதுவும் இல்லை. பசுவினை பிரம்மச்சாரிக்கு தானம் செய்யக்கூடாது என்று சொல்வர். ஒருவன் இல்லறத்தில் இருக்கும்போதுதான் அவனுக்கு தானமாக தரப்படும். பசுவினை அவன் நல்ல முறையில் பராமரிப்பான். இல்லத்தில் இருக்கும் அவன் மனைவி அந்த பொறுப்பை சரிவர செய்வாள். அப்படி பணிவிடை செய்ய ஆள் இல்லாத பிரம்மச்சாரிக்கு பசுவை தானமாக தர இயலாது. மேலும் கலியுகத்தில் தாங்கள் அவதரித்தது போல் அன்னை மகாலட்சுமியும் அவதரிக்கிறார். நீங்கள் அன்னையை கரம் பற்றி தம்பதி சமேதராக இங்கு வருவீர்கள் என்றால் நான் அடுத்த கணமே தங்களுக்கு ஒரு பசுவை தானமாக அளிக்கிறேன் என்று பணிவுடன் கூறினார். பெருமாளும் முனிவர் சொல்வதில் இருக்கும்